Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடு கேள்வி பதில் நிகழ்ச்சியாக மலர்கிறது.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
பெயர் ஊர் குறிப்பிடாத ஒரு அன்பர் ஒரு புகைப்படம் மாதிரி ஒன்று அனுப்பியிருந்தார். அதாவது சித்தர்களால் செய்வினை எடுக்கப்பட்ட காலம், அந்த காலத்திய வழிமுறைன்னு போட்டிருக்கு. முச்சந்தி மண், மாடு புரண்ட மண், காய்ந்த கருணைக்கிழங்கு, காய்ந்த மா இலை, காய் காய்ந்த மாட்டு சாணம், கற்பூரம், வேப்பிலை எண்ணெய், இவை அனைத்தையும் திங்கட்கிழமை மாலை நேரத்தில் வெளியாட்களுக்கு தெரியாமல் ஒன்று சேர எரித்து அந்த சாம்பலை ஒரு பானையில் புதைத்து நிலத்தில் புதைத்து விட வேண்டும். பானையில் போட்டு நாற்பத்தி எட்டு தினங்கள் கழித்து எடுத்து அந்த சாம்பலை பூசி வந்தால் செய்வினை பாதிப்பு அகன்றுவிடும், தொண்ணூறு பங்கு ஓடிவிடும் அப்படின்னு போட்டிருக்குது. இது வெளியே குடும்பத்தவங்களுக்கு தவிர வெளிநபர்களுக்கு சொல்லக்கூடாது, தெரியக்கூடாது அப்படின்னு போட்டிருக்குது. இது உண்மைதானா அப்படின்னு கேட்குறாரு இதை அனுப்புன அன்பர். இது உண்மை இல்லைங்க. செய்வினையினுடைய அடிப்படை தன்மையை புரிஞ்சுக்கணும் நம்ம முதல்ல. அதாவது ஒரு ஒரு செய்வினையும் மந்திர உச்சாடனம் செய்யும்போது துஷ்ட ஆத்மா ஒன்று ஏவி விடுவாங்க. எந்த குடும்பத்திற்கு செய்யப்படுகிறதோ அந்த குடும்பத்திற்கு துஷ்ட ஆத்மா ஒன்று மந்திர கட்டு மூலம் இணைக்கப்படும். அது நம்ம குடும்பத்தோடு அமர்ந்து கொண்டு அதால் போக முடியாது. அந்த கட்டு மந்திர கட்டு தடுக்கும். நம்ம வீட்டோடு இருந்துக்கிட்டு அந்த அதுக்கு என்ன கட்டளை கொடுக்கப்பட்டிருக்குதோ அந்த கட்டளைப்படி நமக்கு பாதகங்களை உண்டாக்கிக்கிட்டு வரும். இதுதான் செய்வினை. இந்த மாதிரி மண்ணை எடுத்து இந்த சாம்பல் எடுத்து பூசுனா அந்த கட்டு உடையாதுங்க, மந்திர கட்டு உடையாது. அது முறையாக பூஜைகள் பண்ணி அதுக்கு எதிர் மந்திரம் சொல்லி மந்திர கட்டை உடைக்கணும். அப்போ தான் அந்த தப்பிச்சேன் பொழைச்சேன்னு அந்த ஆத்மா ஓடிடும். அதுக்கப்புறம் பாதிப்புகள் குறைய ஆரம்பிக்கும். இந்த வழிமுறையை தவிர வேறு ஒன்றும் வழிமுறை இல்லை.
இது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அதுக்கப்புறம் ஐயா கிட்ட கேட்டதுக்கு அவர் சொன்னார், சித்தர் ஐயா என்ன சொன்னார்னா சிரித்தார். இது வந்து செய்வினைக்கு உண்டானது இல்லை, அந்த காலத்தில் வந்து திருஷ்டி தோஷம் நீங்கிறதுக்காக வந்து செய்யப்பட்டது இது. திருஷ்டியினால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாகிறவங்க உண்டு, ஆனால் செய்வினைன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து காப்பாற்றி கொடுக்கும். இதுலேயும் ஒரு தவறு இருக்குது அப்படின்னாரு. சித்தர்கள் காலத்தில் கற்பூரம் ஏது, இதில் கற்பூரம்னு சொல்லப்பட்டிருக்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் கவனித்தேன் கற்பூரம் இருந்தது. ஆக இது செய்வினையை நீக்காது.
ஐயா வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகிலிருந்து வீரகுமார் பேசுகிறேன். தங்களுடைய எபிசோடுகளை ஆரம்பத்திலிருந்தே பார்த்து வருகின்றேன். மக்களுக்கு பயனுள்ளதாக உள்ளது. எதிர்காலத்தை பற்றி தாங்கள் சொல்லும் சித்தரையா கருத்துக்கள் மக்களுக்கு இன்னும் பயன்படுவதாக உள்ளது. நன்றி. தங்களிடம் சந்தேக சந்தேகத்துக்கிடமான இரண்டு கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். தாங்கள் பதிலளிக்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஒன்று, சர்ப்பம் சர்ப்பங்கள் அவை மரணித்த பிறகு மறுபிறவியாக மனித பிறப்பாக பிறப்போம் பிற பிறப்பார்களா? இனி சில மக்களின் நடவடிக்கை பார்க்கும்போது அது சர்ப்பம் மாதிரியே இருக்கின்றது. நடவடிக்கை, பேச்சு, செயல் எல்லாமே அதில் பெண்கள் அதிக அளவில் காணப்படுகின்றார்கள். சிலருக்கு கொட்டடித்தால் சில விஷயங்களை சொல்லும்போது சர்ப்பம் போல் ஆடுகின்றார்கள். இதுதான் காரணமா? இன்னொரு கேள்வி, பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாங்கள் பேசிய ஒரு காணொளியில் சித்தர் வாக்கு பலித்தது. அந்த அந்த எபிசோட்டில் பதிமூணு நிமிஷம் நாற்பது நொடிக்குள் தாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது ஒரு அமானுஷ்ய குரல் ஒலித்தது. உண்மையிலே அமானுஷ்ய குரல் தானா அல்லது ஒளி ஒளிபரப்பில் ஏற்பட்ட ஒளியா? நன்றி. தாங்கள் இரு கேள்விகளுக்கு நீங்கள் பதில் பதிலளிப்பீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன். நல்லது.
மிருகங்கள் எடுத்த உடனே மனித பிறவி எடுக்கிறது இல்லைங்க. படிப்படியாக பல்வேறு பிறவிகளுக்கு பிறகு தான் வந்து கொடுப்பாங்க. மிருகங்களாகவே ஐந்தறிவு பிராணிகளாகவே பிறக்கும். உதாரணமாக ஒரு நாய் பூனை வந்து மனித பசுமாடாக பிறக்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் யானையாக பிறக்க வைப்பாங்க. அதுக்கு பிறகு வேறு சில ஜீவராசிகளாக பிறக்க வச்ச பிறகு தான் மனிதனாக்குவாங்க. அந்த மாதிரி தான் படிப்படியான பிறவிகள் கொடுக்கப்படும். இந்த கொட்டடிச்சா ஆடுறதுன்றது சர்பத்துக்கும் அதே மாதிரி தான் நிபந்தனை.
எடுத்த உடனே சர்ப்பம் வந்து மனித பிறவிக்கு வராது. கொட்டடிச்சா ஆடுறாங்களே, அதுவும் சர்ப்பம் மாதிரி நெளிஞ்சு ஆடுறாங்களே அப்படின்னு கேட்குறீங்க. இதுக்கு ரெண்டு விதமான காரணங்களை சொல்லலாம். அதாவது நம்ம மனசில் ஏற்றுக்கிட்ட அம்மன் நம்பிக்கை, அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அம்மனுக்கும் பாம்புக்கும் ஒரு உருவகப்படுத்திக்கிட்டு அந்த சவுண்டு கேட்ட உடனே ஆடுறோம். இது ஒரு காரணம். இது உளவியல் ரீதியான காரணம். இதில் இன்னொரு இதுக்கு சொல்கிறாங்க பாருங்கள், இது வந்து தமிழ் பெண்கள் ஆடுற மாதிரி வெள்ளைக்கார பெண்கள் அந்த சத்தத்தை கேட்டால் ஏன் ஆடுறது இல்லைன்னு ஒரு கேள்வி வருது. நீங்களே சிந்தனை பண்ணி பாருங்கள், அந்த கேள்வி ரைட்டாக தப்பான்னு சொல்லி. அமானுஷ்ய சத்தம் கேட்டுது அப்படின்னு சொல்கிறீங்க. அமானுஷ்ய சத்தமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இயற்கையான ஓசைகள் தான், என்னை சுற்றி நிகழக்கூடிய ஓசைகள் தான் பதிவாகி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லைங்க அது.
வணக்கம் vikkravandi ravichandran ஐயா. நான் பிரான்ஸ்லேருந்து திலீபன் கதைக்கிறேன். கர்மா சம்பந்தமான ஒரு சந்தேகம் உங்கள்கிட்ட கேட்போம்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், நாங்கள் முன் ஜென்மங்களில் செய்யப்பட்ட கர்மா, அதாவது நல்ல கர்மாவாக இருக்கட்டும் தீய கர்மாவாக இருக்கட்டும், அது இந்த ஜென்மங்களில் எங்களுக்கு பலனாக கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அது ஏன் நாங்கள் செய் இந்த ஜென்மத்திலேயே எங்களுக்கு நாங்கள் செய்கிற தப்புக்கான தண்டனை, நாங்கள் செய்கிற நல்லதுக்கான பலன் கிடைக்க கிடைக்கிறதில்லை? அப்படி கிடைச்சா எல்லோரும் நல்லவங்களாக இருப்பாங்களே, யாரும் தப்பு பண்ண பயப்படுவாங்களே. அது தெரியாமல் தானே எல்லாருமே தப்பு பண்ணுறாங்க. நாங்கள் செய்கிற தப்புக்கான தண்டனை உடனேக்குடனே கிடைச்சா அந்த உலகம் அழகானதாக இருக்குமே. அது ஏன் அப்படி நடக்கிறது இல்லை? வணக்கம் ஐயா, நன்றி. இதுக்கு முடிஞ்சால் பதில் கூறுங்கள்.
அதாவது இன்ன நோக்கத்துக்காக இன்ன தவறுக்காக தண்டனை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா பயம் போயிடும். உதாரணமாக சிறைகள் எதற்காக இருக்கின்றன? குற்றவாளிகளை திருத்துவதற்காக நடவடிக்கை தான் அது. ஆனால் குற்றங்கள் குறைஞ்சிருக்கா? குறையில்லை. சிறையினால் வந்து என்ன பலன்னு பார்த்தீங்கன்னா பலன் குறைச்சல் தான் சொல்லணும். அதே குற்றவாளியை காரணம் சொல்லாமல் எப்போ விடுதலைன்னு தெரியாமல் கொண்டு வந்து அடைச்சி பாருங்கள், தனிமையில் போட்டு பாருங்கள். அதுக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்கும், மனம் பாதிக்கப்படும் அவனுக்கு நாள் ஆக ஆக. எப்போ வெளியில் விடுவாங்கன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தான்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக பாதிக்கப்படுவான். மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிக்கப்படுவான். அந்த அடிப்படையில் தான் நமக்கு கர்மா வேலை செய்யுது. அதாவது அடுத்த பிறவி கொடுக்கப்படுறது நோக்கமே இந்த கர்மாவை அனுபவித்து கொ குறைக்கிறதுக்காகத்தான்.
முற்பிறவியில் செய்த தவறுகள் மாயையால் மறைக்கப்படுகின்றன. நமக்கு எல்லாமே மறந்து போகுது. ஆனால் தண்டனைகள் மட்டும் வருது, பிரச்சனைகள் மட்டும் வருது கர்மா அடிப்படையில். அது எதுக்காக கொடுக்கப்படுதுன்னு நான் இப்போ சொன்னேனே சிறைவாசிக்கு, அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எதுக்காக நம்ம இப்படி கஷ்டப்படுறோம், நம்ம கூட பிறந்தவங்க நல்லா இருக்காங்களே, நம்ம மட்டும் ஏன் கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு சிந்தனை வரும், குழப்பம் வரும், மன ரீதியாக வேதனை வரும். இதனால் கர்மா வேகமாக குறையும். இந்த அடிப்படையில் தான் தண்டனை கொடுக்கப்படுகிறது. திலீபனுக்கு புரியும் என்று நினைக்கிறேன்.
ஐயா, என்னுடைய பேர் வந்து பிரகாஷ். நான் கிருஷ்ணகிரியிலேருந்து பேசுகிறோம். என்னுடைய கேள்வி என்னென்னா, விதி இருந்து தற்கொலை பண்ணி சாகிறவங்க எல்லா பிறவிலையும் அவங்க தற்கொலை பண்ணி தான் சாகணும்னு ஒரு ஒரு சந்தர்ப்பம் வரும்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா? அடுத்த கேள்வி, நம்ம இந்த மாதிரி தற்கொலை பண்ணி சாகிறவங்க அவங்க கடவுள் இடத்துல பிரார்த்தனை பண்ணால் வேறு நாடுகளில் அந்த மாதிரி பிறக்க வைப்பாங்களா, இல்லை கர்மாப்படி தான் பிறவிகள் கொடுப்பாங்களா ஐயா? உங்கள் பழைய வீடியோ எல்லாமே பார்த்துட்டேன், இருந்தாலும் என்னுடைய டவுட் இதுதான் ஐயா.
தற்கொலை பண்ணிக்கிறதும் விதிப்படி தான் நிகழுதுங்க. ஆனால் அதுக்காக ஒரு ஒரு பிறவியிலையுமே இப்படித்தான் நிகழணுன்றது கட்டாயம் இல்லை, அவசியமும் இல்லை. இந்த தற்கொலையே வந்து ரெண்டு வித நிகழும். அதாவது விதிப்படி இவர் இப்படி தான் சாகணுன்றது அவர் பிறக்கும்போதே நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. அந்த அடிப்படையில் இருந்தால் அந்த மரணம் நிகழ்ந்தால் அந்த ஆத்மா சாந்தம் அடைஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் கண்டத்தினால் ஏற்பட்ட பாதிப்பாக இருந்தால், மரணமாக இருந்தால் சாந்தமடையாமல் இருக்கும். அதெல்லாம் வந்து கடவுள்கிட்ட வேண்டுனாலாம் ஒன்றும் நடக்காது. எங்கே இருக்கோம் ஏது இருக்கோம்னு தெரியாமல் இந்த அடப்பு திதியில் இறக்குறாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் இருள் நிலையில் தவிப்பாங்க. நம்ம என்ன நிலையில் இருக்கோம், நம்மளால் ஏன் பார்க்க முடியல, ஓசைகள் மட்டும் உணர முடியுது அப்படின்னு புரிஞ்சுக்க புரியாமல் தவிப்பாங்க. இப்படி பல விதமான முறைகள் இருக்குது மரணத்துக்கு பிறகு.
ஐயா vikkravandi ravichandran அவர்களே வணக்கம். நான் அயனாவரத்திலிருந்து ராதாகிருஷ்ணன் பேசுகிறேன். தற்சமயம் நிறைய இடத்துல வந்து கருங் கருங்காலி ம மரத்தில் செஞ்ச மாலையை போட்டுக்கிறாங்க. அப்படி போட்டுக்கிட்டானாக்கா நம்ம உடம்புல இருக்கிற உபாதையெல்லாம் அந்த மாலை வாங்கிக்கும்னு சொல்கிறாங்க. நானும் ஒன்று வாங்கி வெள்ளியில் வாங்கி போட்டுட்ருக்கேன். இது உண்மைதானா? அப்படியே உண்மையாக இருந்ததுனாக்கா அது எந்த காப்பரில் போடலாமா இல்லை வெள்ளியில் போடலாமா அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. அதை பற்றி கொஞ்சம் நிறைய சொல்லுங்கள். நன்றி.
வாங்கி போட்டாச்சு. போட்ட பிறகு இது வந்து உங்களுடைய உடல் உபாதைகளை எடுத்துதா இல்லையா அப்படின்றது அனுபவபூர்வமாக நீங்களே புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்களே.
உடல் உபாதைகள், நோய்கள் எல்லாமே வந்து கர்மா அடிப்படையில் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது இந்த கருங்காலி மாலை போடுறதுனால வந்து அந்த கர்மா எப்படி தீரும்? அனுபவித்து தான் கழிக்கணும்னு நான் பல முறை சொல்லிக்கிட்டு வரேன். அந்த உடல் உபாதைகள் வந்து மருத்துவத்தினால சரியாகக்கூடிய உடல் உபாதைகள் இருக்குது, மருந்து எடுத்தாலும் சரியாகாத ஒரு கட்டங்கள் இருக்குது. அந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து அனு அனுபவிச்சே தீரணும், ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் பலன் தராது அப்படின்ற ஒரு நோயாக இருந்தால் அவங்களுக்கு வந்து அது சித்தர் ஆத்மா கூட பதில் கொடுக்க மாட்டார். சிவன் தான் உதவி செய்யணும்னு சொல்லிடுவார். பல பேருக்கு அந்த மாதிரி நிகழ்ந்திருக்கு. அப்படிப்பட்டவங்க கருங்காலி மாலையை போட்டுக்கிட்டாங்கன்னா எந்த வகையில் பலன் தரும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்படின்னா கருங்காலி மாலை போட்டால், அதாவது லைட்டாக நோய் அனுபவிக்க அனுபவ நோய் தீர்றதுக்கான விதியம்சம் உள்ளவங்களுக்கு எடுத்துருமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுவும் கிடையாதுங்க. விதிப்படி என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும். கருங்காலி மாலை போடுறதுனாலலாம் ஒன்றும் பலன் இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் வெளியில் போட்டால் என்ன, காப்பரில் போட்டால் என்ன, உங்கள் விருப்பம்தாங்க. சென்னையில் ஜமீன் பல்லாவரம்ன்ற பகுதியிலிருந்து முத்துகிருஷ்ணன் அப்படின்றவர் ஒரு கேள்வி அனுப்பியிருக்கார். சிங்கப்பூரில் கொரோனா வந்து மீண்டும் வந்துடுச்சு, மாஸ்க் போடணுன்றது ஒரு கட்டாயம் அங்கே பிறப்பிச்சு உத்தரவு போட்டிருக்காங்க. சிங்கப்பூருக்கும் இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையே டெய்லி விமானங்கள் சென்று வருகின்றன, பயணிகள் வந்து போய்கிட்டு இருக்காங்க. அதனால் இங்கே வர்றதுக்கு அதிக காலம் ஆகாது. வந்ததுன்னா மீண்டும் ஊரடங்கு உத்தரவு வருமா, லாக்டவுன் வந்ததுன்னா ப பணி நிமித்தமாக பாதிக்கப்படுவோமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. சிங்கப்பூர்லேயே அது பெருசாக எடுத்துக்கலைங்க. அதாவது மாஸ்க் போடணுன்ற ஒரு உத்தரவு மட்டும்தான் போட்டாங்க. அங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய தாக்கம் இல்லை, கொரோனாவுடைய தாக்கம் அங்கேயே மதிக்கலை. அவங்க மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டு அவங்கவுங்க வேலைக்கு போய்கிட்டு தான் இருக்காங்க. இந்த தனிமைப்படுத்துதல் அந்த மாதிரிலாம் இல்லைங்க, பயப்படாதீங்க, ஒன்றும் வராது. சித்தரையா கன்ஃபார்ம் பண்ணிட்டார், இங்கே வந்து மீண்டும் கொரோனா வராது, வந்தாலும் சாதாரணமாக போயிடும், இதுக்காக ஊரடங்கெல்லாம் கிடையாது, பயம் வேண்டாம், பணியெல்லாம் போகாது.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.